ஓம் சாந்தி. நாம் அதீந்திரிய சுகத்தில் இருக்கின்ற ஆத்மா. நாம் தந்தைக்கு சமமான அவ்யக்த ஃபரிஸ்தாவாக இருக்கும் ஆத்மா. நாம் நினைவின் பலம் மூலமாக துக்கத்தை சுகமாகவும் அசாந்தியை சாந்தியாகவும் மாற்றம் செய்கின்ற ஆத்மா. நம்முடைய பார்வை சரீரங்களின் மீது செல்லாமல் பார்த்து கொள்கின்றோம். நம்மை நாம் ஆத்மா என்று புரிந்து கொள்கின்றோம். நாம் படிப்பின் மீதும் தெய்வீக குணங்களின் மீதும் கவனம் கொடுக்கின்றோம். நாம் தெய்வீக குணங்களை தாரணை செய்து தேவதையாக ஆக வேண்டும் என்று சிந்தனை செய்கின்றோம். ஞானம் தனிப்பட்டதாகும். அது ஒரு நிராகார சிவனிடமிருந்துதான் கிடைக்கின்றது. ஆத்மாக்களாகிய நம் அனைவருக்கும் ஆன்மீக தந்தை ஒருவரே. நமக்கு இப்போது திவ்ய திருஷ்டி கிடைக்கின்றது. பரமபிதா பரமாத்மாவை தவிர வேறு யாரும் இந்த ஆத்மாவின் ஞானத்தை கொடுக்க முடியாது. நாம் ஆத்மாக்கள் எண்பத்தி நான்கு பிறவிகளின் நடிப்பை நடிக்கின்றோம். நம்மை ஆத்மா என புரிந்து கொண்டு பரமபிதா பரமாத்மாவாகிய தந்தையை நினைவு செய்கின்றோம். அனைவருக்கும் சத்கதி வழங்கும் வள்ளல் சிவ தந்தையாவார். அவரது வழிப்படி நம் அனைவருக்கும் சுகத்தை கொடுக்கின்றார்.
பிரம்மாவின் குழந்தையாகிய நமக்கு ஈஸ்வரனாகிய தந்தையிடமிருந்து ஆஸ்தி கிடைக்கின்றது. பிராமணர்களாகிய நாம் இருப்பதே சங்கம யுகத்தில். நாம் தந்தைக்கு இனிமேலும் இனிமையான ஆன்மீக குழந்தைகள். பரமாத்மாவிற்கு சரீரம் கிடையாது. ஆகவே அவர் பரமாத்மா ஆவார். அவர் எப்போதும் நிராகார பரமாத்மாதான் இருக்கின்றார். நாம் வாரிசு ஆவதற்காக பகவானையே வாரிசாக ஆக்கிவிடுகின்றோம். பின்னர் தந்தை நம்மை வாரிசாக ஆக்குகின்றார். இப்போது நம்முடைய லட்சியம், குறிக்கோள் முன்னால் உள்ளது. நாம் சூரிய வம்சத்து லட்சுமி நாராயணராக ஆகப் போகின்றோம். நாம் சிவத்தந்தையை நினைவு செய்வதால் பாவ கர்மங்கள் அழிந்து போகின்றது. ஆஸ்தி கிடைப்பதே நிராகார தந்தையிடமிருந்துதான். நம்மை ஆத்மா என புரிந்து கொள்ளும் போது சிவ தந்தையை நினைவு செய்கின்றோம். இப்போது நம்மை ஆத்மா என்பதை உறுதியாக நிச்சயப்படுத்துகின்றோம். நமக்கு தந்தை பரமாத்மா ஆவார். தந்தை அனைத்து ஆத்மாக்களையும் சாந்திதாமம் அழைத்து செல்கின்றார். நாம் நிராகார சிவத்தந்தையின் வம்சாவளி ஆவோம். நாம் இந்த ஞானத்தின் சம்ஸ்காரத்தை எடுத்துச் செல்கின்றோம். நாம் ஞானத்தை சிந்தனை செய்து அதீந்திரிய சுகத்தில் இருக்கின்றோம்.
சிவ பகவான் உயர்ந்ததிலும் உயர்ந்தவர். நாம் இப்போது வீடு திரும்ப வேண்டும். அனைத்து ஆதாரமும் நினைவில்தான் இருக்கின்றது. நாம் விசேஷமாக படிப்பு மற்றும் தெய்வீக குணங்கள் மீது கவனம் கொடுக்கின்றோம். நாம் இப்போது பூதங்களை விரட்டுகின்றோம். தந்தை வந்து நம்மிடமுள்ள அசுர குணங்களை நீக்கி தெய்வீக குணங்களை தாரணை செய்விக்கின்றார். தெய்வீக குணங்களை தாரணை செய்வித்து நம்மை தேவதையாக ஆக்குவதற்காக தந்தை வந்திருக்கின்றார். நாம் இப்போது தெய்வீக குணங்களை தாரணை செய்து கொண்டிருக்கின்றோம். எவ்வளவு நல்ல அறிவை தந்தை நமக்கு கொடுக்கின்றார். தந்தை துல்லியமாக கல்பத்திற்கு முன்பு புரிய வைத்ததைப் போலவே இப்போதும் புரிய வைக்கின்றார். நம் மீது நாமே இரக்கம் காட்டுகின்றோம். மேலும் மற்றவர்கள் மீதும் இரக்கம் கொள்கின்றோம். நடந்தாலும் சென்றாலும் எப்பொழுதும் நம்மை நிராகரி ஆத்மா மற்றும் செயல்கள் செய்யும் பொழுது அவ்யக்த ஃபரிஸ்தா என்று உணர்ந்து கொண்டிருப்பதால் எப்பொழுதும் குஷியில் மேலே பறந்து கொண்டிருக்கின்றோம். ஃபரிஸ்தா என்றால் உயர்ந்த நிலையில் இருப்பவர். இந்த தேகத்தின் உலகத்தில் எது வேண்டுமானாலும் கடந்து சென்று கொண்டிருக்கட்டும். ஆனால் சாட்சி பார்வையாளராக ஆகி அனைத்து பாகங்களையும் நாம் பார்த்து கொண்டே இருக்கின்றோம் மற்றும் சக்தி கொடுத்து கொண்டே இருக்கின்றோம்.
உயர்ந்த நிலையிலிருந்து விருத்தி, உள்ளுணர்வு, திருஷ்டி, பார்வை மூலமாக சகயோகத்தின் சகாஷ் சக்தியை கொடுக்கின்றோம். அப்பொழுது எந்த ஒரு விதமான வாயுமண்டலத்திலிருந்தும் பாதுகாப்பாக இருந்து அவ்யக்த ஃபரிஷ்தா பவா என்ற வரதானம் உடையவராக நாம் இருக்கின்றோம். நாம் ஞான சிந்தனை செய்து அதீந்திரிய சுகத்தில் இருக்கின்றோம். யாராவது கோபத்துடன் பேசினால் என்றால் அவரிடமிருந்து நாம் ஒதுங்கி விடுகின்றோம். பகவானின் வாரிசாவதற்காக முதலில் அவரை வாரிசாக நாம் ஆக்குகின்றோம். நாம் புத்திசாலிகளாகி நமது அனைத்தையும் தந்தைக்கு சமர்ப்பணம் செய்து பற்றுதலை நீக்குகின்றோம். நம் மீது நாமே இரக்கம் காட்டுகின்றோம். சாட்சி பார்வையாளராக ஆகி உயர்ந்த நிலை மூலமாக அனைத்து ஆத்மாக்களுக்கும் சக்தி கொடுக்கக்கூடிய தந்தைக்கு சமானமான அவ்யக்த ஃபரிஷ்தா ஆத்மா நாம். நினைவின் பலம் மூலமாக துக்கத்தை சுகமாகவும் அசாந்தியை சாந்தியாகவும் மாற்றம் செய்யும் ஆத்மா நாம். நம்மை தேடி கண்டெடுத்த இனிமேலும் இனிமையான தாயும் தந்தையுமாகிய பாப் தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.